வேலூர் மாவட்டத்தில் அகில தமிழ் மாநில தேசிய லீக் கட்சி கலந்து கொண்டது. தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு நிரந்தர விலக்கு அளிக்க கோரி நடைபெறவுள்ள இந்த ஆர்ப்பாட்டத்தில், திமுகவின் வெற்றி ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சியான தமிழ் மாநில தேசிய கட்சி வேலூரில் கலந்து கொண்டது. அக்கட்சியின் மாநில அமைப்பாளர் அண்ணன் I M J Rafeeq அவர்கள் ஆம்பூர் அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் அவர்களுடன் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் அவர் கலந்து கொண்டார்கள். தற்போது இந்த லைவ் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக மகத்தான ஒரு மனித மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம். உண்மையிலே இது தமிழகத்தில் ஒரு வெற்றியை கண்டு நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணன் திருப்பூர் அல்தாப் அவர்களின் தலைமையில தமிழ் மாநில தேசிய லீக் கட்சியின் பொதுச் செயலாளர் திருப்பூர் அல்தாப் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக விரைவில் தமிழகத்தில் ஆட்சி மாறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நாங்கள் வேலூர் கோட்டையில் உள்ள காந்தி சிலை முன்பு அனைவரும் இருக்கிறார்கள். இதில் அனைத்து தோழமை கட்சிகளும் கலந்து கொண்டு விட்டது. அண்ணன் காந்தி அவர்கள் சற்று சற்று முன் தான் வந்தார், வந்திருக்கிறார். இந்த அருமையான ஒரு காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ் மாநில தேசிய லீக்கின் மாநில அமைப்பாளர் அண்ணன் ஆம்பூர் I M J Rafiq அவர்களுடன் அக்கட்சியின் மாவட்ட நகர நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். தற்போது நாங்கள் காட்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். மிக மகத்தான ஒரு ஒரு வெற்றி விழா. மிகவும் சிறப்பாக இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களும் இருக்கிறார்கள். காவல்துறை காவல்துறையும் உள்ளது.
காவல்துறை சரியான பாதையில் வழி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் பேசிக்கொள்வது நீட் தேர்வில் இருந்து தமிழகத்துக்கு நிரந்தர விலக்கு அளிக்க கோரி நெடுவாசல், கதிரமங்கலம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகத்தில் மாவட்ட தலைநகரங்களில் திராவிட முன்னேற்ற கழக சார்பில் அண்ணன் அக்கட்சியின் செயல் தலைவர், எதிர்க்கட்சி தலைவரான தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில அனைத்து கட்சி தோழமை கட்சியான எல்லாரும் கலந்து கொண்டார்கள். இதில் வேலூர் மாவட்டம் வேலூரில் தலைநகரத்தில் காந்தி சிலை முன்பு அக்கட்சியின் தோழமை கட்சியான தமிழ் மாநில தேசிய லீக் கட்சி கலந்து கொண்டது. அக்கட்சியின் மாநில அமைப்பாளர் அண்ணன் I M J Rafiq அவர்கள் ஆம்பூர் மற்றும் அவர்களுடன் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். எல்லா தோழமை கட்சிகளும் உள்ளது. இது ஒரு மகத்தான வெற்றியை காண்பிக்கிறோம். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் ஒரு மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை திமுகவினர் தூர்வாரும் பணியில் ஈடுபட்ட போது அங்கு சென்ற தளபதி ஸ்டாலின் அவர்களை காவல்துறை கைது செய்திருப்பது மிக வேதனை அளிக்கிறது. அதிகார துஷ்பிரயோக செயலாகும். இதை தமிழ் மாநில தேசிய லீக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாறும், இதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் எஸ் மிக பிரம்மாண்டமான ஒரு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் தற்போது குதிரை பேர ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியை முழுமையாக கலைக்க வேண்டும். இந்த குதிரை பேர ஆட்சி மக்களுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மக்கள் இனி தயங்க மாட்டார்கள், ஆட்சியை கலைக்க தயங்க மாட்டார்கள்.
மத்திய அரசு, மாநில அரசு மாணவர் வாழ்வை அழிக்காதே என்று கூறும் வகையில் மாணவர்கள் இந்த நீட் தேர்வை விலக்க வேண்டும். விவசாயிகள் ஏகப்பட்ட பாதிப்புக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற ஒரே ஒரு கட்சி எதுவென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு உள்ளது. தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தோழமை கட்சிகளான கலந்து கொள்கிறார்கள். இதில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் உடைய முன்னாள் எம்எல்ஏ ஆம்பூர் பாசித் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் பாசித் பாய் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். அதை காட்சி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு வெற்றிகரமான ஒரு போராட்டம், மிக மகத்தான ஒரு மனித சங்கிலி, தலைவர் கலைஞர் அவர்களின் அருளால், அண்ணன் தளபதி அவர்களின் பெருமையால் இந்த தமிழகத்துக்கு மிக விரைவில் இடைத்தேர்தல் ஆட்சி மாறும். அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்காக எப்போதும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி மகத்தான ஒரு தமிழகத்தில் அசைக்க முடியாத ஒரு கட்சியாக எப்போதும் இருக்கும்.